இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேலின் கிழக்கே வெகு தொலைவில் நட்சத்திரங்களைக் கவனித்த மக்கள் இருந்தனர். ஒவ்வொரு இரவும் அவர்கள் நட்சத்திரங்களைப் பார்த்தார்கள். பின்னர் ஒரு நாள், அவர்கள் இதற்கு முன்பு பார்த்திராத ஒரு நட்சத்திரத்தைக் கண்டுபிடித்தனர். அதன் அளவு, அதன் நிறம், அதன் பாதை கூட, அதைப் பற்றிய அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாகத் தோன்றியது. பல இரவுகள் அதைப் பார்த்த பிறகு அவர்கள் நினைத்தார்கள், அந்த நட்சத்திரம் அதைப் பின்பற்றச் சொல்வது போல் தெரிகிறது. அது ஒரு புதிய பிறப்பை, ஒரு புதிய ராஜாவை வரவேற்கச் சொல்கிறது. மேலும் அவர்கள் ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்தார்கள்: நட்சத்திரத்தின் இயக்கங்களைப் பின்பற்றுவது. அந்தப் பயணம் எளிதானதல்ல. நட்சத்திரங்களைப் பின்தொடரும் பயணம் என்பதால், அவர்கள் இருண்ட இரவுகளில் மட்டுமே பயணிக்க வேண்டியதாயிருந்தது. இன்றைய காலத்தைப் போல கார்கள் இல்லை. நடக்க எளிதான சாலைகள் இல்லை. வழியை ஒளிரச் செய்ய தெரு விளக்குகள் இல்லை. மேலும் அவர்களின் கவலைகள் அதை இன்னும் கடினமாக்கியிருக்க வேண்டும். நட்சத்திரம் நிற்கவில்லை என்றால் என்ன செய்வது? அது ஆற்றைக் கடக்க கடலுக்குச் சென்றால் என்ன செய்வது? நாம் சரியானதைச் செய்கிறோமா? ஆனால் அந்த நட்சத்திரம், அவர்களின் கவலைகளைக் கேட்டது போல், அவர்கள் பின்தொடரக்கூடிய இடத்திற்கு அவர்களை வழிநடத்தியது. அவர்கள் நட்சத்திரத்தைத் தொடர்ந்து பின்தொடர்ந்தனர். நீண்ட பயணத்திற்குப் பிறகு, அவர்கள் எருசலேமுக்கு அருகிலுள்ள அறிமுகமில்லாத இஸ்ரவேல் தேசத்தை அடைந்தனர். அவர்கள் எருசலேமுக்குச் சென்று மக்களிடம், நாங்கள் ஒரு சிறப்பு நட்சத்திரத்தைப் பின்தொடர்ந்தோம். யூதேயா தேசத்தில் ஒரு புதிய ராஜா பிறந்திருப்பதாக அது எங்களுக்குத் தெரிவித்தது. அவர் எங்கே? என்று கேட்டார்கள். எருசலேமில் பைபிளைப் படித்தவர்கள் பைபிளில் உள்ள பகுதிகளை விளக்கி, யூதர்களின் ராஜா பிறந்தால் அது பெத்லகேமில் இருக்கும் என்று கூறினார். அவர்கள் மீண்டும் பெத்லகேமை நோக்கி நகர்ந்தனர். இறுதியாக நட்சத்திரம் ஒரு வீட்டின் மீது நின்றது. நட்சத்திரம் நின்ற தருணத்தில் அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். ஆஹா, நாங்கள் சொன்னது சரிதான். எங்கள் நீண்ட பயணம் வீண் போகவில்லை. இப்பொழுது புதிய ராஜாவின் பிறப்பை முதலில் காண்போம். அவர்கள் தூர கிழக்கிலிருந்து பரிசுகளைக் கொண்டு வந்து குழந்தை இயேசுவுக்கு வழங்கினர். அவை விலைமதிப்பற்ற பரிசுகள்: தங்கம், தூபவர்க்கம் மற்றும் வெள்ளைப்போளம். அவர்கள் தங்கள் நீண்ட பயணத்தை முடித்தனர். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பலர் ஏற்கனவே நட்சத்திரங்களை கவனித்துக் கொண்டிருந்தனர்.
பலர் இந்த சிறப்புமிக்க புதிய நட்சத்திரத்தை ஒன்றாக பார்த்திருக்க வேண்டும். ஆனாலும் அவர்கள் அனைவரும் நகரவில்லை. வானத்திற்கு வந்த கிழக்கிலிருந்து வந்த ஒரு சில மக்கள் மட்டுமே ஒரு பரிசாக தோன்றிய நட்சத்திரத்தை தவறவிடவில்லை. இவ்வாறு அவர்கள் இயேசுவை சந்திக்க தயாராகி உற்சாகமான இருதயத்துடன் நட்சத்திரங்களை பின்தொடர்ந்தனர். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நமக்கு வருகிறது. கிறிஸ்துமஸ் அனைவருக்கும் சமமாக வரும்போது கிழக்கிலிருந்து வந்தவர்களைப் போலவே இயேசுவை சந்திக்க நம் இருதயங்களை ஒரு சிறப்பு வழியில் தயார் செய்வது எப்படி? தங்கம், தூபவர்க்கம் மற்றும் வெள்ளைப்போளம் போன்ற விலை உயர்ந்த பரிசுகளை நம்மால் தயாரிக்க முடியாமல் போகலாம். ஆனால் நம் இருதயங்களை சேகரித்து இந்த கிறிஸ்துமஸில் இயேசுவுக்கு கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசு பற்றி சிந்திப்போம்.